மிக சிறப்பாக மிகவும் பயனுள்ள வகையில் அனைவருக்கும் இந்த பொருந்தக்கூடிய வகையில் பேசி அமர்ந்துள்ள செண்பகவல்லி துணைத் தலைவர் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் அவர்களுக்கு நன்றி. இந்த குடும்ப நிகழ்வில் கலந்து பேச்சரங்கில் சிறப்பாக பேசிய அனைவருக்கும் பங்கேற்பு சான்றிதழ். உலக சாதனையாளர் திருக்குறள் தூதுவர் முனைவர் திருமதி ரா லாவண்யா, ஆல் இந்தியா வேர்ல்ட் ரெக்கார்டு நிறுவன துணைத் தலைவர், தமிழ்நாடு அறிவியல் இயக்க தலைவர், பள்ளி மேலாண்மை குழுவின் கல்வியாளர் திருமதி ரா லாவண்யா அவர்கள் இவர்களுக்கு பயனாடை போர்த்தி பங்கேற்பு சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கிறேன். முதலாவதாக மோனப்பிரியன் அவர்களுக்கு பயனாடை வழங்கி பங்கேற்பு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. சென்ட்ரல்.